ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, ரசத்தின் சுவை அதிகமாக இருக்கணும்னா தேங்காய் தண்ணீரை ரசத்துடன் சேர்த்து பாருங்கள், சுவை அதிகமாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினாவை வாழை இலையில சுற்றி வைத்து பாருங்க, வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எந்த சட்னி செய்தாலும் சிறிதளவு பூண்டு சேர்த்து பாருங்க, மனம் சூப்பராகவே இருக்கும். தோசை சுடும்போது வாசனை அதிகமாக இருக்க வேண்டுமா? தோசை வார்க்கும் முன் தோசைக்கல்ல சிறிதளவு நல்லெண்ணெய் தேய்த்து பாருங்க, எல்லோரையும் வாசனை ஈர்க்கும். முறுக்கு சீடை செய்யும் போது மாவை வெந்நீர் ஊற்றி பிசைந்து பொரித்தால் மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். இட்லி மல்லிகைப்பூ போல இருக்க இட்லி மாவுல ஒரு கரண்டி நெய் ஊற்றி பாருங்க, இட்லி சூப்பராகவே இருக்கும். வாடி போச்சேன்னு கொத்தமல்லியை தூக்கி போட வேண்டாம். வாடிய கொத்தமல்லி தலையை வெதுவெதுப்பான நீர்ல போட்டு எடுத்து பாருங்க, புதிது போலவே மாறிவிடும். சாம்பார் வெங்காயத்தின் தோலினை ஈஸியாக உரிக்கணும்னா வாணலியை சூடாக்கி பின்பு அதில் சாம்பார் வெங்காயத்தை போட்டு ஒரு புரட்டு புரட்டி அதன் பின்னர் அதன் தோலினை சுலபமாக உரிக்க இயலும். தோசை தயாரிக்கும் போது உளுத்தம்பருப்புடன் ஒரு கப் ஜவ்வரிசியை கலந்து அரைச்சி பாருங்க, தோசை நன்கு வார்க்க வருவதுடன் மெல்லியதாகவும் ருசியாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, தேங்காய் துவையல் அரைக்கும் போது சிறிது இஞ்சி சேர்த்து அரைத்து பாருங்க, துவையல் ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். குழம்புக்கோ கூட்டிற்கோ துருவிய தேங்காயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் பால் எடுத்து குழம்பு அடுப்புல இருந்து இறக்கியவுடன் அதில் கொஞ்சம் விட்டு பாருங்க, குழம்போட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, அவியல் செய்யும் போது அரைத்த தேங்காய் விழுதை தயிரில் கலக்காமல் வேக வைத்த காய்கறிகளுடன் சேர்த்து பிறகு தயிர் சேர்க்க வேண்டும். இதனால் அவியல் நீர்த்து போவதை தவிர்க்கலாம். தயிர் மீதியானால் தயிரில் தக்காளி துண்டுகள், சர்க்கரை, ஏலக்காய் தூள், சிறிது உப்பு சேர்த்து ஸ்வீட் பச்சடி போல் செய்யலாம். விருப்பமானால் வாழைப்பழம், ஆப்பிள் துண்டுகளையும் சேர்த்தால் இன்னும் சுவை அதிகமாகவே இருக்கும். சமைக்கும் போது காய்கறிகள் அதிகமான அளவு தண்ணீர் விடாமல் இருக்கணும்னா அதிக நேரம் காய்கறிகளை வேக வைக்கக்கூடாது. இட்லி மீதி வந்துருச்சுன்னா இட்லிகளை சிறு துண்டுகளாக நறுக்கி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி மசாலா இட்லியாக செய்யலாம். சுவை சூப்பராகவே இருக்கும். கடுகு தாளிக்கும் போது தீயை குறைச்சி வச்சு வதக்குறது அதனுடைய கசப்பு தன்மையை தடுக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, எண்ணெய் நன்றாக சூடான பிறகுதான் பொருட்களை சேர்க்கணுங்க. இது உணவு அதிக எண்ணெயை உறிஞ்சுவதை தடுக்கும். புதினாவை சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி அரைத்து அதனை தக்காளி சூப்புடன் சேர்த்து பாருங்க, சுவையும் வாசனையும் சூப்பராகவே இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, குருமா, தேங்காய் சட்னி இவற்றுக்கு அரைக்கும் போது முந்திரி பருப்பு சில சேர்த்து அரைத்து பாருங்க, சுவை சூப்பராகவே இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, காலிஃப்ளவர் அரைப்பதம் வந்தவுடன் வெங்காயத்துடன் சேர்த்து வதக்கி மஞ்சூரியன் பவுடரை போட்டு நன்கு வதக்கி செஞ்சு பாருங்க, அதன் சுவை சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.